Welcome to Padma's video. இன்னைக்கு நம்ம kadhamba chutney தாங்க பார்க்க போகிறோம். இட்லி தோசைக்கு தொட்டு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். புதுசாக பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோட சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுருங்க. இப்போ நம்ம ஒரு கடாய் வச்சுட்டு அதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கணும். எண்ணெய் காஞ்சதும் இப்போ நம்ம உளுந்தும் கடலைப்பருப்பும் எடுத்துக்கணும். ரெண்டு டேபிள் ஸ்பூன் உளுந்து, ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு எடுத்து இந்த எண்ணெயில் போட்டு வறுத்துக்கணும். தீஞ்சிராம வறுத்துக்கணும். இப்போ நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ மிளகா சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூட குறைச்சல் மிளகா சேர்த்துக்கலாம். நான் வந்து இப்போ அஞ்சு மிளகா சேர்க்குறேன். அடுத்து ஒரு அஞ்சு பூண்டு பல் சேர்த்துக்கலாம். இந்த சைஸில் புளி எடுத்துக்கணும். அடுத்து தேங்காய் எடுத்துக்கலாம். நான் வந்து சின்ன அரை மூடி தேங்காய் ஃபுல்லாக போடுறேன். சின்ன சைஸில் இருந்த தேங்காய் அரை மூடி ஃபுல்லாக போட்டிருக்கேன். ஒரு ரெண்டு கைப்பிடின்னு வச்சுக்கோங்க. இப்போ இதை நல்லா வதக்கிடணும். எக்ஸ்ட்ரா ஒரு ரெண்டு மிளகாய் நான் போட்டுக்கிறேன். காரம் வந்து இந்த மிளகாய் கொஞ்சம் கம்மி தான், அதனால நான் ரெண்டு மிளகாய் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கிறேன். இப்போ இது நல்லா வறுபட்டுருச்சு, எடுத்துடலாம். அடுத்து அதே கடாயில் மீடியம் சைஸில் மூணு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். அடுத்து தக்காளி எடுத்துக்கணும். தக்காளி வந்து மீடியம் சைஸில் நாலு தக்காளி எடுத்திருக்கேன். தக்காளி வெங்காயம்லாம் நீங்கள் கொஞ்சம் முன்ன பின்ன போட்டுக்கலாம். இப்போது தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறேன். இந்த வெங்காயம் தக்காளி வந்து கொஞ்சம் வதங்கி கொடுத்துரும் சீக்கிரமாக, அதுக்காக தான். இப்போ நல்லா வதங்கிருச்சு. இதில் நல்ல ஒரு கைப்பிடி அளவு மல்லித்தழை சேர்த்துக்கணும். இந்த மல்லித்தழை வந்து இந்த சட்னிக்கு ரொம்ப டேஸ்ட் கொடுக்கும். நிறைய போட்டுக்கணும் மல்லித்தழை. இப்போ எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இந்த தேங்காய் மிளகாலாம் நல்லா ஆறிடுச்சு. இதை இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்து ஒரு கொர கொரப்பாக ஃபஸ்ட் இதை அரைச்சிக்கலாம். அடுத்து இதில் வெங்காயம் தக்காளி வதக்கி வச்சதையும் சேர்த்து அரைச்சிக்கணும். கொர கொரப்பாக அரைக்கணும், ரொம்ப மைய அரைக்கக்கூடாது. ஒரு லேசான ஒரு கொர கொரப்புலேயே அரைச்சிக்கலாம் இந்த சட்னி. இப்போ அரைச்சிட்டு வந்தாச்சு. இதை தாளிக்கணும். நல்லெண்ணெய் கொஞ்சம் ஊற்றிட்டு இப்போ தாளிக்கிறதுக்கு கடுகு, கருவேப்பிலை சேர்த்துக்கணும். கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கணும். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. நான் வீடியோ எடுத்துக்கிட்டு பேசிக்கிட்டு செய்கிறதுனால எண்ணெய் ரொம்ப காஞ்சிருச்சு. அதனால நான் பெருங்காயத்தூளை வந்து எண்ணெயில் போடலை, கருகிருன்னு இப்போ இப்போ போடுறேன். நீங்கள் எண்ணெய் கரெக்டான சூட்டில் இருந்துச்சுன்னா நம்ம எண்ணெயிலே போட்டுக்கலாம். பெருங்காயத்தூள் போட்டுட்டு தாளிச்சாச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். சட்னி வந்து ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். சுட சுட இட்லி தோசையோடு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோட சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.